Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அழகான வெள்ளிக்கிழமை காலை பொழுது, பிரதோஷ நாள் வேற, மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோடு சேர்ந்து நமக்கு கிரி ஒரு கேள்வியும் வச்சுருப்பாரு. ஸோ இந்த ராசி பலன் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, மேடம் நீங்கள் டெய்லி சொல்கிறீங்களே அது எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிங்கிறது என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ கேட்டவங்களுக்கு உங்களுடைய டவுட்டுக்கு நான் சொல்கிறேன். சந்திரன் வந்து மாறுறார் இல்லையா, மற்ற கிரகங்கள் எதுவுமே மாற்றங்கள் இல்லை. சந்திரனினுடைய மாற்றத்தை வைத்து தான் தினப்பலன்கள் சொல்லப்படுகிறது. ஸோ டெய்லி நான் உங்களுக்கு வந்து கார்த்தால ஒரு பலன் சொல்கிறேன் அப்படின்னா சந்திரனை வைத்து தான் சொல்கிறோம். ஸோ சந்திரன் வந்து ஒரு சில நாட்கள் பார்த்திங்கன்னா மூன்றரை நாள் ஒரே ராசியில் தான் இருப்பார். அண்ட் அந்த நட்சத்திரத்தில் மாறக்கூடியது தான், அதை வைத்து தான் பலன்கள் சொல்கிறோம். மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் வெள்ளிக்கிழமை வீக்கெண்டு? அப்பா மந்த் எண்டு வேறு, லாஸ்ட் இந்த இந்த மாதத்துக்கான கடைசி வெள்ளிக்கிழமை, அந்த ஒரு குஷியில் மேஷராசி நேயர்கள் எல்லாம் இருப்பாங்க. அண்ட் பெண்களுக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு திருப்தியான ஒரு வீக்கெண்டாக இருக்கும். ஸோ ஒரு வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால எந்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு நிறையா லேடிஸ் பிளான் வச்சுருப்பீங்க. ஸோ உட்காருங்க, ஃபேமிலியோடு பேசுங்க, ஜாலியாக ட்ராவல் பிளான் எல்லாம் போடுங்க. எங்கேயாவது இந்த வெயிலுக்கு ஒரு குழு குழுன்னு ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி பிளானை போட்டிங்கன்னா மேஷராசி நேயர்களுக்கு இந்த டே டன். அண்ட் லேடிஸ் இன்றைக்கி வந்து நிஜமாவே ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மேஷராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி, ப்ளஸ் குடும்பத்தில் இவ்வளோ இவ்வளோ சண்டைகள், நிறைய சச்சரவுகள். பையன் ஹஸ்பண்ட் என்ன இன்றைக்கி வெளில கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாரு, ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டாரு, நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன், இப்படி பல சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு நாளாக மேஷராசி அன்பர்களுக்கு இருக்குது. ஸோ ஜாலியாக இந்த நாளை கொண்டாடலாம் நீங்கள். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏற்கனவே இந்த பத்தாம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை இருக்கிறதுனால தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆஃபீஸ்லேயோ இல்லை வீட்டு நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை ஒரு ரிட்டையர்ட் பர்சனாக இருக்கீங்கன்னா கூட வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துன்னு தான் இருக்கும். இதில் இந்த ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைக்கி பெண்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ராசிநாதன் சுக்கிரன் செவ்வாயோடு சேர்ந்துருக்கிறதுனால இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் இவங்கெல்லாம் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகமான கவனங்கள் செலுத்த வேண்டும். நம்ம எங்கேயாவது இருந்துகிட்டே இருப்போம், திடீர்னு அடிவயிறு வலிக்கிறது, இல்லை எனக்கு தலைவலி வந்துடுச்சு. ஸோ சில நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அனாயிங்காக இருக்கும். அந்த ஒரு half an hour one hour அந்த பெயினை நம்ம சகிச்சுக்கிறதுக்குள்ளே போகிறோம் போகிறோன்னு ஆகிடும். அஃப்கோர்ஸ் டேப்லெட் எல்லாம் நம்ம போடுவோம், பட் ஸ்டில் அந்த one hour half an hour பல்லு வலியோ தலைவலியோ நம்மளை அந்த நாளே நம்மளை வந்து டிப்ரெஸிங் டே ஆக்கிடும். So take care of your health ரிஷபராசி நேயர்கள் அண்ட் குறிப்பாக பெண்கள்.
ஆண்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்? நல்லா ஜாலியாக இருக்கும். இன்வெஸ்ட்லாம் பண்ணலாமா? ஷேர்ஸில் ட்ரேட் பண்ணலாமா? நல்லா பண்ணலாம். லாபமான நாளாக அமையும். அதோடு இல்லாமல் ஒரு வீக்கெண்ட் நீங்கள் அழகான ஒரு பிளானையும் நீங்கள் போடலாம். ரிஷபராசி அன்பர்கள் இன்றைக்கி தாயாருக்கு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிக்கிறதோ இல்லை மகாலட்சுமி தாயாருக்கு மஞ்சள் கொண்டு போய் அர்ச்சனைகள் செய்வதோ ஒரு மனசிற்கு திருப்தி, குடும்பத்திற்கு சுபமாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாமே வந்து சரியாயிடும். பட் ஸ்டில் என்னமோ மனசில் ஒரு வேதனை இருந்துகிட்டே இருக்கும். இந்த ராசிநாதன் புதன் வந்து ராகுவோட இருக்கார் இல்லையா, தேவையில்லாத பிரச்சனைகள். இப்போ சில பேர் வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாலாம் செத்து போய் ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஆயிருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு நாள் நமக்கு நினைவு வரும். ஒரு படத்தை பார்த்து அழுவோம், இல்லைன்னா ஃபோட்டோவை பார்த்து அழுவோம், இல்லை எங்கேயாவது போனோம்னா எங்கள் அம்மா மாதிரியே இருக்காங்கன்னு நினச்சிட்டு அழுவோம். ஸோ இந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா. அந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பழைய நினைவுகளோ அல்லது பழைய சம்பவங்களோ உங்கள் மனதை வந்து பாதிக்கலாம் அல்லது வருடலாம். இந்த நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து எனக்கு தவிர்க்க முடியுமா அப்படின்னா சில விஷயங்கள் தவிர்க்க முடியாத ஒன்று. பட் நம்ம தான் நம்மளுடைய மென்டல் கெப்பாசிட்டியில் சில விஷயங்களை தாண்டி நம்ம வெளியில் வரணும். மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாக இன்று அமைகிறது. இதுக்கெல்லாம் எது ஒரு பெரிய பலமாக இருக்கும் தெரியுமா? ஆன்மீகம்தான். ஸோ நல்ல கோவிலுக்கு போங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நீங்கள் தாயாரை பார்க்கலாம், அம்பாளை பார்க்கலாம், அம்மனை தரிசனம் பண்ணலாம். ஸோ எங்கே உங்களுக்கு பிடிச்சதோ இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளை மேற்கொள்ளவும். கடகராசி அன்பர்கள், இன்றைக்கி சந்திரன் மாறிட்டார், சிம்மராசிக்கு போயிட்டார். ஸோ சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். கடகம் சிம்மம் ரெண்டு பேருமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். கொஞ்சம் நீங்கள் அந்த கடகராசி அன்பர்கள்லாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்க கொஞ்சம் அது அதிகமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்டு வெயிலும் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம அதற்கு தகுந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்ளலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இந்த நாள் மேலும் நல்ல நாளாக வளர உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வோம். சிம்மராசி அன்பர்கள், இன்றைக்கி சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. அதாவது இது ஒரு மாதிரியான ஒரு தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இது ஒரு கிரகண தோஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சூரியன் வீட்டில் சந்திரனும் சூரியனோட சேர்ந்த ராகுவும் நமக்கு அமைஞ்சிருக்கிறது. அதனால் சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகர் அதோடு சேர்ந்த நாகப்பிரதிஷ்டை செய்த இடங்கள்ல இன்றைக்கி நீங்கள் பூஜை புனஸ்காரங்களை பண்ணலாம். சர்ப்ப சாந்தி பண்ணுறது இல்லை சர்ப்பங்களை வழிபாடுகள் செய்வது இன்று நல்ல நமக்கு ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். இன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளையும் செய்யலாம். திருமண யோகத்தில் தடை இருக்கிறவங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேண்டுபவங்க, அப்புறம் நல்ல ஒரு ஆரோக்கியம் வேண்டுபவங்க, இவங்க எல்லாமே இந்த பரிகாரங்களை மேற்கொள்வது நல்லது.
கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ராகு இந்த கிரக சஞ்சாரங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கும். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வரும். இதை பெரிதுபடுத்துவது நல்லதல்ல. இன்று நமக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். இரு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கவனத்துடன் செல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு தலைவலி, பல்லு வலி, கண்ணு வலி இது போன்ற அவஸ்தையினால் சின்ன சின்ன மருத்துவ செலவுகளும் வரலாம். வெள்ளிக்கிழமையான இன்று பிரதோஷ தினத்தில் நரசிம்ம பெருமானை பிரதோஷ காலத்தில் வழிபாடும், சிவபெருமானுக்கு நந்திதேவருக்கும் அபிஷேகமும் செய்வோம். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகம். சந்திரன் லாபத்தில் இருக்கார், ஒரு மிகுந்த சந்தோஷத்தை தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்தில் ராகு புதனுடன் இருக்கார். இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல ஒரு நாளாக இருந்தாலும் சின்ன சின்ன நமக்கு மன கவலைகள் அது ஒரு வருடலாகவே அமையலாம். விசாக நட்சத்திரக்காரர்கள் பொருளாதாரத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் சில குழப்பங்கள் நேரிடலாம். இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்து சர்ப்பங்களை வழிபடுவதும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். புதிய வியாபார முயற்சியை நீங்கள் செய்யலாம். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகளை தரும். இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். விநாயகரினுடைய வழிபாடுகளும் மற்றும் வெள்ளிக்கிழமை பிரதோஷ நாளான இன்று சிவபெருமானை வணங்கலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷமும் ஏற்படக்கூடியதாகவே அமைகிறது. இன்று இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ராகு புதனின் சஞ்சாரம் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம் பூமி சார்ந்த விஷயங்களில். அதனால் பரம்பரையாக இருக்கக்கூடிய சொத்து தகராறுகள் மற்றும் பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது. ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது நீங்கள் பத்திரம் பதிவிடுவதோ பத்திரங்களில் கையெழுத்திடுவதோ யோசித்து செயல்படலாம். மகர ராசி என்பர்கள், உத்ராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சுக்கிரன் இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களிடையே சின்ன சின்ன மனக்கசப்புகளை கொடுக்கலாம். இருந்த போதிலும் மகர ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரம் மனதிற்கு இனிமையானதாகவே இருக்கும். விநாயகர் ஆலயத்தில் அரிசி வெல்லம் தானம் செய்வது நல்லது.
கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த வியாபார சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் வெற்றியை தரும். மனதிற்கு இனிமையான நாளாக இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மாலை பொழுது புதிய நண்பர்களின் சந்திப்பு சந்தோஷத்தை தரும். நண்பர்களிடையே இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய குறைகளை நண்பர்களிடத்தில் பகிர நண்பர்கள் உங்களுக்கு உதவியாகவே இருப்பார்கள். பணம் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வணங்குவது சிறப்பு. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். வெள்ளிக்கிழமை பிரதோஷ நாளான இன்று நீங்கள் க நந்தி தேவரை வணங்கலாம். நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து பச்சை பயிறு தானம் செய்வது நல்லது. இன்று இந்த மீனராசி அன்பர்களுக்கு உடல் நல குறைவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். ஆறாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் சற்று மறைவாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருந்தவர்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. இன்று குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் செய்யலாம். வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்திற்கு இன்று பரிகாரங்கள் செய்வதும் நல்லது. வெள்ளிக்கிழமை பிரதோஷ தினமான இன்று நரசிம்ம பெருமானை வணங்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியனும் ராகுவும் சற்று மனக்குழப்பங்களை தரலாம். இருந்த போதிலும் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இல்லத்தரசிகள் பொதுவாக ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாட்டுடன் இருப்பதற்கு எந்த கிரகம் காரணம்?
இல்லத்தரசிகள் ஆன்மீக இதில் நான் பார்த்துருக்கேன். பட் சில பேர் ரொம்ப ஃபெனாட்டிக்காக இருப்பாங்க. குடும்ப வேலையெல்லாம் விட்டுருவாங்க. சமைக்கிறதோ குழந்தைங்கள பார்த்துக்கிறதோ இல்லை ஹஸ்பண்டை பார்த்துக்கிறதோ இது எல்லாத்தையும் விட்டுட்டு கோவில் பூஜை அப்படின்னு ஃபுல்லாக அதுலேயே இருப்பாங்க. அதுவும் தவறு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணுக்கு வந்து கோவில் எது அப்படின்னா அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான். அண்ட் ஒரு ஒரு குழந்தைங்க வளர்றது, ஒரு ஸ்கூல் படித்து முடிக்கிற வரைக்கும் ஒரு தாயினுடைய அரவணைப்பு கண்டிப்பாக தேவை. ஸோ நான் தாய்மார்களுக்கு இந்த மே இந்த சமயத்தில் நான் அட்வைஸ் என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் ஆர்வம் காட்டுங்க. ஆனால் ஆன்மீகத்திலேயே ரொம்ப மூழ்கி கடவுள் வந்து என் பசங்களை காப்பாற்றிடுவார், உபன்யாசம்லாம் நம்ம கேட்க போகலாம், தப்பே கிடையாது, கண்டிப்பாக கேட்கணும். ஆனால் வீட்டில் சமைக்காமல் ஹஸ்பண்டை பார்க்காம குழந்தைங்களுக்கு ச எதுவுமே பண்ணாமல் நான் உபன்யாசம் கேட்குறேன், பெருமாளை பற்றி நான் கே நான் போய் கேட்டுட்டு வரேன்னு சொல்கிறது தவறு. எப்படி வந்து சில பேர் சொல்லுவாங்க ஆன்மீகத்தில், அதுவும் சொற்பொழிவாளர்கள் வந்து ஜோதிடத்திலேயோ ஜோதிடர்களையோ சொல்லுவாங்க, பரிகாரங்களே செய்து நீங்கள் அதை நம்பி இருக்காதீங்கன்னு. ஸோ ஆன்மீகத்தில் நமக்கு ஆர்வங்கள் தேவைத்தான், பெண்களுக்கு தேவைத்தான். ஆனால் எப்போவுமே நான் அதிலேயே இருக்கேன், கடவுள் வந்து எல்லாத்தையும் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்கிறது தவறு. நம்மளுடைய வேலைகளை நம்ம தான் செய்யணும். அப்போ அந்த பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யார் கொடுப்பா, எந்த கிரகம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து ஒரு முக்கியமான கிரகம். ரெண்டாவது குரு.
இந்த சந்திரன் வந்து என்னன்னா மனோகாரகன். அப்போது எனக்கு என்ன தேவை, என்ன என்னுடைய மனசுக்கும் என்னுடைய புத்திக்கும் எப்பொழுதுமே ஒரு வார். ஐயோ நான் போய் க க சாமி கும்பிடல, நான் கோயிலுக்கு போகலைன்னா சாமி வந்து தப் என்னை வந்து தண்டிக்குமோ அப்படிங்கிறது மனசு. அறிவு என்ன சொல்லணும், சாமி வந்து உன் வேலையை செய்ய சொல்லுது, உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நீ போய் சாமி கும்பிடு, ஆன்மீகத்தில் நீ உன்னுடைய பங்கை வந்து செய்யணும்னு சொல்கிறது அறிவு. ஸோ இந்த மனசுக்கும் அறிவுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு போராட்டம் பெண்களுக்கு நிறைய உண்டு. இது சந்திரன் மற்றும் குருவினால் ஏற்படக்கூடியது தான். ஸோ இந்த அறிவு இருக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம எதை அறிவை கேட்டு முடிவு பண்ணணுமோ செய்யணும், மனசை கேட்டு எதை முடிவு பண்ணணும் பண்ணணும். அதனால் ஆன்மீகத்தில் ஆர்வம் இருக்கலாமே தவிர ஆன்மீகம் மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு இருக்கக்கூடாது. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.